கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் சங்கீதம் 143:5. பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வருஷத்தின் கடைசி நாளிலே நிற்கிற நாம் சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல, உமது செய்கைகளெல்லாம் தியானிக்கிறேன். கர்த்தர் என்னெல்லாம் செய்தார் அப்படிங்கிறத அப்படியே மனசுல அசை போடுவோம். அசை போடும் போதே நன்றியும் உள்ளத்தின் ஆழத்திலே இந்த ஸ்தோத்திரங்களும் வந்துகிட்டே இருக்கட்டும். உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். கர்த்தர் எப்படிப்பட்ட கிரியைகளை என் வாழ்க்கையில செய்திருக்கிறார் அப்படிங்கிறத யோசிச்சு அந்த சிந்தையோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். எதிர்வருகிற புதிய ஆண்டிலே துதி மற்றும் நன்றி சிந்தையோடு நாம் பிரவேசிப்போம். ஆமென்.